ஓம் சரவணபவ. திருச்செந்தூருக்கான திருப்புகழ். அறிவழிய மயல்பெருக உறவுமற விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அனையுமனை அருகிலுற பெருவியழ உறவுமல அழலிநகர் மறலியெனை அழையாதே. செறியுமிரு வினைகரண மருவுபல ஒழியவுயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. உந்தன் திருவடியில் அணுகவரம் தருவாயே. சிவனை நிகர் புதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறிதவறி அலரிமதி நடுவன்மக பதிமுளரி நிருதிநிதி பதிகரிய வனமாலி நிலவுமறை அவன்-இவர்கள் அலைய அரசு உரிமைபுரி நிருதனுர மறஅயிலை விடுவோனே. மறிபரசு கரமிளகு பரமனுமை இருவிழியும் மகிழமடி மிசைவளரு மிளையோனே. மதலைத்தவ லுததியிடை வருதருள மணிபொலின மறைய உயர் கறையில் உறை பெருமாளே. மதலைத்தவ லுததியிடை வருதருள மணிபொலின மறைய உயர் கறையில் உறை பெருமாளே. உன் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. உந்தன் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.